krishnagiri மாவட்டம் பர்கூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. krishnagiri மாவட்டம் பர்கூர் ஜெகதேவி சாலையில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக துவங்கி நடைபெற்று வந்தது. கணபதி பூஜை மற்றும் யாகசாலையுடன் துவங்கிய இந்த விழாவில் தொடர்ந்து மூன்று நாள் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனையடுத்து இன்று புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு யாகசாலையில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் பூரண ஆகுதி செலுத்திய பின் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமும் கற்பூர தீபாராதனையும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ பாலமுருகனுக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ பாலமுருகனை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.